Audio Jungle.
Tamil 10ஆம் வகுப்பு விரிவானம் iyal 8 ramanujar nadagam. முன்னுரை. நாளுக்கு ஒரு முறை மலர்வது சண்பகம், ஆண்டுக்கு ஒரு முறை மலர்வது பிரம்ம கமலம், 12 ஆண்டுக்கு ஒரு முறை மலர்வது குறிஞ்சி, தலைமுறைக்கு ஒரு முறை மட்டுமே மலர்வது மூங்கில். அதுபோல நம் தலைமுறைக்கு ஒரு முறை பிறப்பவர்கள் ஞானிகள். அத்தகைய வரிசையில் வந்தவரே இராமானுசர். இவரின் அருள் உள்ளம் பற்றி இக்கட்டுரையில் காண்போம். பூரணரை சந்தித்தல். இராமானுசர் புனித திருமந்திர திருவருள் பெற வேண்டி கூரேசர் மற்றும் முதலியாண்டானுடன் பூரணரிடம் செல்கிறார். பூரணர் இராமானுஜரை பார்த்து, தண்டு கொடியுடன் நான் உங்களை மட்டும்தானே வரச் சொன்னேன், பிறகெதற்கு உறவுகளையெல்லாம் அழைத்து வந்துள்ளீர்கள் என்று கேட்டார். இவர்களும் தண்டு கொடிக்கு இணையானவர்கள், இவர்களுக்கும் திருமந்திரம் அருள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் இராமானுசர். திருமந்திர திருவருள். இராமானுசர் கூறியதை ஏற்றுக்கொண்ட பூரணர் அவர்கள் மூவரையும் அமரச் செய்து திருமந்திர திருவருளை 3 முறை உச்சரிக்க செய்தார். இந்த திருமந்திர மறைபொருள் உங்கள் மூவருக்கு மட்டுமே தெரிய வேண்டும். வேறு யாரிடமாவது இதை கூறினால் அது ஆசிரியர் கட்டளையை மீறியதாகும். அதற்கு தண்டனையாக உங்களுக்கு நரகமே கிட்டும் என்று கூறினார் பூரணர். மூவரும் அப்படியே ஆகட்டும் என்று கூறி விடைபெற்று சென்றனர். அருமருந்தான திருமந்திரம். இராமானுசர் திருக்கோட்டியூர் சௌமிய நாராயணன் திருக்கோவிலுக்கு சென்றார். அங்குள்ள மதில் சுவரின் மேல் ஏறி நின்று அருமருந்தான திருமந்திரத்தை அனைவருக்கும் அறிவித்தார். பிறவி பிணியை தீர்க்கும் திருமந்திரத்தை இராமானுஜருடன் சேர்ந்து அனைவரும் 3 முறை கூறினர். எம் பெருமானே, நான் இன்று உளம் மகிழ்கிறேன். உன் எளிய மக்களுக்கு பிறவி பிணியை தீர்க்கும் திருமந்திரத்தை கூறி அவர்களை உன் திருவடிகளை புகழாக பெறச் செய்துவிட்டேன் என இறைவனை வணங்கினார் இராமானுசர். பூரணர் அழைத்தல். பூரணர் அழைத்த காரணத்தினால் இராமானுசர் அவரை காணச் சென்றார். நீங்கள் குருவிற்கு நம்பிக்கை கேடு செய்துவிட்டீர்கள், இதற்கு என்ன தண்டனை என்று தெரியுமா என கேட்டார் பூரணர். இராமானுசர், முதலில் எம்மை மன்னித்தருளுங்கள். நாங்கள் செய்த தவறுக்கு கொடிய நரகமே கிட்டும் என்பதை நான் மறக்கவில்லை என்று கூறினார். தவறு என தெரிந்தும் ஏன் செய்தீர்கள் என கேட்டார் பூரணர். ஞானகுருவே, கிடைப்பதற்கரிய மந்திரத்தை தங்கள் அருளால் நான் பெற்றேன். அதன் பயன் எனக்கு மட்டுமே கிட்டும். அந்த அருமருந்தை அனைவருக்கும் கூறினால் பல்லாயிரக்கணக்கான மக்கள் பிறவி பிணி நீங்கி பேறு பெறுவார்கள். நான் மட்டுமே தண்டனை கிடைக்கப் பெற்று நரகம் செல்வேன் என்று கூறினார் இராமானுசர்.
அருள் உள்ளம். எம்பெருமானே, உங்களுக்கு இருந்த பரந்த அருள் உள்ளம் எனக்கு இல்லாமல் போனதே. இறைவனின் திருவருளை உலகிற்கு உணர்த்தியவர் தாங்களே. எம்பெருமான் என்னும் திருநாமம் என்றென்றும் உமக்கு நிலைத்து நின்று நீடூழி வாழ வேண்டும் என்று கூறினார் பூரணர். மேலும் என் மகன் சௌமிய நாராயணனை தங்களிடம் அடைக்கலமாக அளிக்கிறேன், ஏற்றுக்கொண்டு விடை பெறுங்கள் என்று கேட்டுக்கொண்டார் பூரணர். நான் பெரும்பேறு பெற்றவனாகிவிட்டேன், மிக்க மகிழ்ச்சி, விடை தாருங்கள் என்று கூறி இராமானுஜர் பூரணர் மகனுடன் முன் செல்ல கூரேசரும் முதலியாண்டானும் பின்தொடர்ந்து சென்றனர். முடிவுரை. இக்கதையின் மூலம் நாம் அறிவது, வாழும் போதும் வாழ்ந்த பின்னும் பிறருக்காக வாழ்வோம், நல்லதையே எண்ணுவோம், நல்லதையே செய்வோம்.